ஆரம்பிக்கலாங்களா?
அறிவியல் மொழி இல்லாமையா உலகத்தில் எந்த ஒரு கட்டடம், புல்லோ பூண்டோ மரமோ செடியோ குடியோ எதுவும் தன்னிழல் தரையில் விழாத ஒன்றை நீ காட்ட. உலகத்திலே ஒரே ஒரு கட்டிடம் தான் என் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயில், தஞ்சை பெருவுடையார். உலகத்திலே தன்னிழல் தலையில் வராதது.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
பெரிய கோயிலோட உண்மையான வரலாற்று பெருமை, அதில் உள்ள கட்டுமான நுட்பங்கள் இதெல்லாம் தெரியாததுனால நந்தி வளர்வதாகவும் பல வதந்திகள் மக்களிடையே அதிகமாக பரப்பப்பட்டு அது நம்பப்பட்டு வருகிறது. அதிலே பார்க்கலாம். 9 9 வந்தீங்கன்னா அது முழுக்க அந்த கலசத்தோட விமானத்தோட நிழல் தெரியும். மாலை நேரத்தில் கிழக்கு பக்கத்தில் போனோம்னா இந்த பக்கத்துலேயும் நிழல் தெரியும். எப்போ வேணாலும் பார்க்கலாம். தினசரி நிழல் நிழல் விழாமல் எதுவுமே இருக்காது.
அப்படி பொத்திண்டு நில்லையா ஓரமா உஜாலாவை எடுத்து உச்சியில ஊற்றின்னு இருப்பான் போல.
நீ மரியாதை கேள்வி கேள்றா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்ட போடா.
பிலிக்ஸே தேவையில்லாத வேலை பார்த்துக்கு இருக்க பிலிக்ஸே, போயிடாமா.
ஆளை மயிரி ஒரு பத்தரிக்கல். ஏய், ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாடா நீ.
ஏன் கத்துற?
மொகரையும் போடாங்க.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது.
டேய் முருகா, டேய் அப்பன் இங்க பாரா. டேய் உன் பேரன் உனக்காக தான் பேசிட்டு இருக்கு.
என்னையா கேனத்தனமா பேசிட்டு இருக்க?
முருகா,
ஏன் இப்படி கத்துற? இப்பதான் தெரியுதா ஏன் வரலன்னு?
நீ உன் வேலோட வா, உன் பேரன் நான் உன் தமிழோடு வாரேன். 15 வருஷமா எத்தனை பேரம் பேசியிருப்பான், எத்தனை ஆயிரம் கோடி பேரம் பேசியிருப்பான், எத்தனை சீட்டு எவ்வளவு பதவியாசை கட்டியிருப்பான்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சரணடையாம நின்னு சரணடைஞ்சு வாழ்றதுக்கு பதிலா சண்டையிட்டு சாகலாம்னு சண்டையிட்டு செத்த மறவனின் பிள்ளைகள் நாங்க. நீங்க போய் இந்த 4 சீட்டு 3 சீட்டு வச்சுக்க, நீயே வச்சுக்க.
இல்ல வேணாம் சார். வேணாம் வேணாமா? வேணாம் சார்.
பெரியாருக்கு ஓட்டுருக்கா? பெரியார் கோட்பாட்டை சொல்லி ஒரு நல்ல வீரமுக்க ஆண்மக்கள். அவர் பெரிய தத்துவ அறிஞர், பெரிய சாக்ரடீஸ், அவர் பெரிய எங்க இருந்தார் அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்க ஒரு தலைவர் கண்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
என்னுடைய ஐயாவன், என்னுடைய தாத்தன், என் நான் அவனுக்கு பேரன்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
எங்க ஐயா இருந்தா யார் உன் பேரன்னு என்னை தான் சொல்லுவார், அவரை சொல்ல மாட்டார்.
தெரிஞ்சுக்கிட்டியா? சொன்ன கேக்குற சொன்ன கேட்டியா? சொன்ன கேட்டியா?
நான் திராவிடன், தூரப்போ தூரப்போ. நான் தமிழன், என் கூட வா, இங்க வா, நான் இருக்கேன், அண்ணன் இருக்கேன், இங்க வா, இங்க வா.
வரமாட்டேன், வந்தா என்ன அடிப்ப.
இதெல்லாம் நாங்க அழைக்கிறது. அதனால கிறிஸ்தவர்னு நினைக்கிறது வேற யாருக்கு போடுறதுக்கு என் தம்பிக்கை போட்டுங்க, தமிழர்னு நினைச்சா எனக்கு போடுங்க.
அதுவும் சரிதான், செஞ்சிருவோம்.
ஊயி சீமான், சீமானோட அம்மா முதல் தமிழச்சியா? சொல்லுங்க சார், அண்ணம்மா தமிழா?
இல்ல இல்ல இல்ல.
சொல்லுங்க சார், அண்ணம்மா தமிழா? இல்ல, சீசன் மலையாளி.
லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக்.